எல்லாரும் கஷ்டப்பட்டு எல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாரும் இங்கே தான் அப்படியே நல்ல காற்று எல்லாம். Hi mummy love. அம்மா நான் குண்டாயிட்டேன்னு பயங்கரமாக திட்டுறாங்க அம்மா. ஹாய் லக்ஷ்மி லக்ஷ்மி அனிஷா பிரவீன் ஹாய் அம்மா லக்ஷ்மி. எங்கடி போயிட்டான் கார்த்தி? Take care.
என்னமோ போயிட்டு சொல்லுங்க, நான் சொன்னா திட்டுறேன் எங்க பாப்பா.
நான் திட்டலாம் இல்லை, நான் குண்டு தான் ஆயிட்டேன். ஆமா தானம்மா?
ஆமா. நான் மானத்தை காப்பாத்தி விட்டேன் லயாவனை.
லயா பாப்பா உங்க பொண்ணு குட்டி பாப்பா சாரா பாப்பா
நீ சொல்லு சாரா பாப்பா சொல்லு.
எல்லாம் என் லைவ் எனக்கே.
வெதமா ஒரே
ஏண்டி அழகி, இது this is நம்பூட்டு அழகி. ஏன்
ஒரே நிமிஷம், நீங்க மேல போறாதீங்க. லாஸ்ட் கொஸ்டின் எழுதிட்டேன்.
ஆ வாங்கடி அழகி.
வந்து ஹேண்ட்
அனிஷா பிரவீன் ஹாய் அம்மா. Lakshmi Lakshmi hi. Take care health அம்மா ப்ளீஸ் அக்கா. ஆ சரிம்மா சொல்கிறேன். சீமா ஹாப்பிக்கா, ஹாப்பியாக இருங்க ஜிவி ஃபேமிலி கூட கண்டிப்பாக. ஹாய் அம்மா நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அம்மாவை பார்த்துட்டேன். ஆ நல்லா இருக்காங்க. வினோத் குமார் எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க? ஓ
ஓ, அம்மா கருப்பா இருக்கனால புள்ள சிவப்பா இருக்குன்னு கேக்குறாங்களா?
ஆமாம்மா,
நீங்க அவ்வளோ அருமையா இருந்தீங்களா சின்ன வயசுல?
எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க Lakshmi? Thank you so much அம்மா.
யார் நானா?
லவ் you அம்மா. Love you too. I Mani single love.
Photo பாத்தீங்களா இல்லையா?
நான் பார்த்தது மூணு பார்த்தேன்.
அம்மா க்யூட்டாக பேசுகிறாங்க. எங்கள் அம்மா பைத்தியம் அப்படிதான் பேசுவாங்க.
நான் உங்க கூட பார்த்ததோடு சரி, பாட்டி போட்டாதான் மத்த உங்க போட்டாவையும் நான் பார்த்தேன்.
Doctor Sudarshan wow super area. Yes Kathiravan I love you அம்மா. உங்கள் அம்மாவை நான் பார்த்தேன் அம்மா.
யார் வந்தாலும் எடுத்து கொடுத்தேன்.
சூப்பர். அம்மா வீட்டு ஸ்பெஷல் என்ன?
பாப்பா கூட பாக்கலையே, யாரும் வந்தாலுமே எடுத்து கொடுத்தனே ஆல்பம் எல்லாம்.
மிக்கி நைட். டாக்டர் சுதர்சன் கதிரவன் அம்மா உங்க அம்மா க்யூட்டாக பேசுகிறாங்க. ரதி விஜய் எங்கள் வீட்டுக்கு எப்போ வரீங்க ஜிவி?
சரி விடுங்க, நாளைக்கு எடுத்து வந்து பாருங்க.
வரேங்க வரேங்க. I Mani single love. Hi Gokul brother. போயாச்சு அவ்வளோதான். எல்லாரும் ஹலோ காட்டிட்டு போயிடுவாங்க. மாயாவி ஹாய் லயா. லயாக்கெல்லாம் ஹாய் சொல்கிறாங்க. லயாக்கெல்லாம் ஹாய் சொல்கிறாங்க.
பேண்ட் சட்டை போட்டிருந்தது எல்லாமே காட்டுனேன்னா
லயாக்கெல்லாம் ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க.
வீடியோ எடுத்தது எல்லாமே.
ஐயோப்பா. I Mani single love hi அம்மா. கதிரவன் லயா பாப்பா நல்லா இருக்காளே.
ஆமா, அதுலயும் போட்டோலயும் இருக்கியேன்னா நல்லா கட்டுப்ப ஜட்டி போட்டிருக்கோம்.
ஆலிவர் மோட்டோ வணக்கம் வணக்கம். ஜட்டி பாப்பா லயா பாப்பா உங்க பொண்ணு சின்ன குட்டி சாரா பாப்பா பயங்கரமா வாய் அடிக்கும்.
ஊர் போய் வந்து புடவையெல்லாம் விற்பேன்.
நீ வாய் அடிப்ப தானே சாரா?
சுடிதாரு ஏழு சுடிதாரு இன்னைக்கு போடலான்னு நினைச்சு மறந்துட்டேன்.
நான் யார் சாரா? ஜீவிதாவா? ஆ சரி பாருங்க, நான் ஜீவிதாவா. வணக்கம் Kathiravan super. I Mani single love. Doctor Sudarshan இதுல சுரேன் யாரு ஜீவிமா? இதுல சுரேன் வந்து மேல இருக்கான். சுரேனை கூப்பிடுறி. ஏ என்னடா என் தம்பி குரல் கேக்குது? ஓ தம்பி தம்பி எங்கடான்னு பார்த்தா பாருங்க, தம்பி பக்கத்து வீட்டுல ஏத்த வீட்டுலலாம் உட்காந்துட்டு இருக்கான். தம்பி தம்பி என்னப்ல தம்பியே?
கொண்டா நான் லைவ்ல சொல்லி விடுறேன். நாய் புண்ணு இருந்தா கூட அனுப்புறேன்.
என்னன்னு? ஆ
நாயின் புண்ணு என்ன பண்ணிட்டு சும்மா இருக்க வாட்டியா?
என்னடா என்னடா நாய் வந்து என்னை எட்டி பார்த்துட்டு போறாங்க. Kathiravan super.
லைவ்ல போகும்போது சொல்லணும் பின்ன, சொல்லணும் பின்ன.
I Mani single love. Doctor Sudarshan, இதுல சுரேன் யாரு ஜீவமா? மேல இருக்கா, நான் போய் காட்டு வரேன். அக்கா உங்க ஸ்ட்ரீட் நேம் என்னக்கா? என் ஸ்ட்ரீட் நேம் வந்து ஏதோ இவனுக்கும் தான் ஹாய் சொல்லிடுங்க. அவன் வந்துட்டான் திருப்பி. Oliver Moto hi. Venkatesh hi.
தண்ணி கேட்கறேன், இது எல்லாமே Video போடுறான்.
Oliver Moto, சொக்கோமா பெல்லா, ஆலிவர் மோட்டோ வணக்கம் அழகே. வெங்கடோ ஹாய் அக்கா. வெங்கடேஷ் சீமா, ஏ உங்க தம்பியை கூப்பிடுறா. உங்க தம்பியும் சுரேனையும் கூப்பிடு, கேக்குறாங்க லைவ்ல கேக்குறாங்கன்னு சொல்லு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சீமா, பயங்கரமா குண்டாயிட்டேன், எனக்கே தெரியுது, பயங்கரமா குண்டாயிட்டேன்.
நேற்று தான் ஆஞ்சநேயர் உட்காந்து சொன்னேன், இது எடுக்க மாட்டாங்க அதை எடுக்க மாட்டாங்க.
இந்த வாட்டி ரொம்ப அந்த பூத்திரக்கேத்துலு சம்திங் ஏதோ சாப்பிட்டு ரொம்ப ஹெவியா ஆயிட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. இன்னைக்கு காலையில இருந்து பயங்கர சாப்பாடு. எல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன், நான் போடுறேன். அப்புறமேட்டு சாப்பிட்டீங்களா? அம்மாவை இப்படி சொல்லக்கூடாது டியர், சும்மா வரட்டும். I am single love. Doctor Sudarshan, இன்னைக்கு நைட் அம்மா என்ன சமைச்சாங்க? வெளியில போயிட்டு வந்ததுனால சிம்பிளான தக்காளி ரைஸ். வாடா இங்க. அவன் இவன் தான் வந்து வாடா இங்க வாடா, டேய் வாடா அடிச்சிடுவேன் வாடா, டென்ஷன் ஆயிடுவேன்டா. ஆ அவனோட தம்பி கிரண், கிரண் தானே? ஆ சரிடா போயிட்டு வாங்க. இவங்கெல்லாம் நம்ம வீட்டில் தான் கீழே இருக்காங்க. ஏய் சுரேன் எங்கடா? சுரேன் இன்னைக்கு நைட்டு என்ன என்ன சமைச்சாங்க? எடா ஏய் கீழே ஹாய். ஆ ஹாய். ஏ கிரண் உன்னை பார்த்துட்டு ஹாய் சொல்லுது லைவ்ல. ஹாய் அக்கா சாப்பிட்டேன். ராதிகா நாயர் ஹாய் சிஸ், உங்களுக்கு உங்க family hi. Thank you. Hi Radhika வணக்கம். நைனா வந்து லெவன் ஓ கிளாக் தான் வருவார், முடிஞ்சா காட்டுறேன். அப்புறம் செம்ம அழகா இருக்கீங்க, thank you. Vinod Kumar மாயாவி அப்பா என்ன ஒர்க்? அப்பா வந்து டெய்லி.